அது ஒரு வெரைட்டிஸ், இது ஒரு வெரைட்டிஸ், கலர் வேறு, மாற்றி மாற்றி எடுத்து வைப்போம். தழையெல்லாம் இது மாதிரி உருவி தனியாக எடுத்து போட்டுருங்க. இந்த அளவுக்கு உருவிடணும். தழையை உருவிட்டு ஸ்டெம் மட்டும் இந்த மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு இன்ச்சு ஆழம், ஒரு இன்ச்சு கொஞ்சம் அதிகம், இவ்வளோ நீட்டு ஆழம் நீங்கள் வைக்கணும். இப்போ செடியை எல்லா செடியும் இது ஒரு 2-3 கலர் வச்சுருக்கேன் நான். நீங்களும் அது போல் வைங்க. எல்லா செடியிலையும் நட்டுட்ருக்கேன், எல்லா இடத்துலையும். இது எக்ஸஸாக இருக்கிறது நட்டுடலாம். இதுலேயே நட்டுட்டா அதுக்கப்புறமா தழைஞ்சி வந்துச்சுன்னா பிடுங்கி வேறு ஒரு பாட்லேயும் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒன்றுத்துக்கு ஒன்று தான் வச்சு பதியம் போடணுன்னெல்லாம் கிடையாது, 2-3 கூட வைக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் எல்லா செடியும் இது மாதிரி பதியம் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் யூஸாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம் எல்லா செடிகளுக்கும். வாங்க எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றலாம். எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், செடி நல்லா தழைஞ்சி வரும். இப்போ எல்லாமே தழைஞ்சி வரும். சாமந்தி செடி ரெடி ஆயிடுச்சு, ஒட்டு இறக்கியாச்சு. இது கொஞ்சம் பேர் கேட்டிருக்காங்க, அதனால் மட்டுமே இது ஒட்டு இறக்கி வைக்கிறேன். இது ஒரு 20-30 நாள் இது அடுத்து தழைஞ்சி வர்றது உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். ஃபுல் வீடியோ டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன், தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நீங்கள் ஒட்டு இறக்கணும். சாமந்தி செடி ஒட்டு இப்படி தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்.